வணக்கம் அன்பு நண்பர்களே. சந்தோஷ மூடுல செந்தில் பாலாஜி. என்னதான் காரணம்? செந்தில் பாலாஜி நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு சந்தோஷமான மனநிலையில இருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். திமுக அமைச்சரவையில மிக முக்கியமான அமைச்சர்கள்ல ஒருவரா இருந்தவர் செந்தில் பாலாஜி. இப்பவும் அவர் அமைச்சராகத்தான் இருக்கார். முந்தைய அதிமுக ஆட்சியில வேலை வாங்கி தர்றதா அவர் சில பேர்ட்ட முறைகேடு பண்ணியிருந்தார். அந்த முறைகேடு ஆதாரத்தோட நிரூபிக்கப்பட்டதுனால அமலாக்கத்துறை அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. அந்த வழக்கினுடைய எதிரொலியா அவர் கைதும் செய்யப்பட்டிருந்தார். செந்தில் பாலாஜி ஜாமீன் கேட்டு மனு மேல மனு போட்டிருந்தார். ஆனா அவருக்கு கடைசி வரை ஜாமீன் வழங்கப்படல. இந்நிலையில தான் ஆளுநர் ஆர் என் ரவி கூட ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை காய் நகர்த்தல்களை செஞ்சிருந்தார். சிறைக்குள்ள இருக்கிறதுனால அமைச்சர் செந்தில் பாலாஜி இலாகா இல்லாத அமைச்சரா தொடர்ந்துட்டு இருந்தார். சிறையில் இருக்கிறவருக்கு எதுக்கு அமைச்சரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆளுநர் ஆர் என் ரவி அவர் அமைச்சர்ல இருந்து நீக்கியிருந்தார். ஆனா என்ன நினைச்சாரோ தெரியல, ஆளுநர் ஆர் என் ரவியே தன்னுடைய அறிக்கையை அவரே ரத்து பண்ணிக்கிட்டார். இந்நிலையில தான் ஆளுநர் ஆர் என் ரவியே அந்த விஷயத்தை கைவிட்டாலும் கூட ஒரு வழக்கறிஞர் ரவி அப்படின்னு சொல்லக்கூடிய எம் எல் ரவி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த விவகாரத்தை முன்னெடுத்தார். சென்னை உயர்நீதிமன்றத்துல அவர் ஒரு வழக்கு போட்டார். அந்த வழக்கினுடைய பிரேயரா அவர் என்ன போட்டிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி அவர் மேல வழக்கு இருக்கு, வழக்கின் காரணமா அவர் அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டிருக்காரு, அவர் ஜாமீன் மேல ஜாமீன் கேட்டுட்டு இருக்காரு, இதுவரைக்கும் அவருக்கு ஜாமீனே கிடைக்கல. சோ செந்தில் பாலாஜி சிறையில இருக்காரு. சிறையில இருக்கக்கூடிய ஒரு நபர் எப்படி அமைச்சரா இருக்க முடியும்? அதனால அவர் அமைச்சர்ல இருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கினுடைய பிரேயரா வழக்கறிஞர் எம் எல் ரவி அப்படிங்கிறவரு சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தார். அந்த வழக்கை உயர்நீதிமன்றம் எப்படி முடிச்சு வச்சாங்கன்னா, ஒரு முதலமைச்சருக்கு தான் யாரு அமைச்சரா இருக்கணும் அப்படிங்கிறத முடிவெடுக்கிற அதிகாரம் இருக்கு, சாதாரணமா நமக்கெல்லாம் கிடையாது. அதனால அவர் அமைச்சராக தொடர்றதுல எந்த தடையும் கிடையாது, ஆளுநரே கூட அதுல முடிவெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்துச்சு உயர்நீதிமன்றம். இதற்கு எதிராக டெல்லியில இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்துல வழக்கு பதிவு செய்திருந்தாரு வழக்கறிஞர் எம் எல் ரவி. அந்த வழக்கிலையும் இன்றைக்கு இருநபர் நீதிபதிகள் முன்னால ஒரு அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்துச்சு. அந்த விசாரணையில உயர்நீதிமன்றத்துல என்ன தீர்ப்பு கொடுத்தாங்களோ அதே தீர்ப்பு மீண்டும் ஒரு முறை உறுதி செய்யப்பட்டிருக்கு. செந்தில் பாலாஜி இலாகா இல்லாத அமைச்சராக தொடர்றதுல எந்த சட்ட சிக்கலும் இல்ல, அது ஒரு முதல்வருடைய முடிவு. தன்னோட அமைச்சரவையில் இருக்கிறவர் முதல்வரா முதல்வராக இருக்கக்கூடியவர் தான் தீர்மானிப்பாரு. அவர் அமைச்சராக தொடரணுமா வேண்டாமாங்கிற முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் ஆளுநருக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது, அது முதலமைச்சருக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு இந்த விவகாரம் தொடர்பா தகவல் போய் சேர்ந்திருக்கு. அந்த தகவல்ல செந்தில் பாலாஜி கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க இலாகா இல்லாத அமைச்சரா தொடரலான்னு உச்ச நீதிமன்றமே சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால ரொம்பவே குஷி மூடுல நீண்ட இடைவெளிக்கு பிறகு இருக்காரா செந்தில் பாலாஜி. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒருவேளை இந்த வழக்குல ஜாமீன் கிடைச்சு வெளியே வந்துட்டார்னா செந்தில் பாலாஜி கிட்ட மறுபடியும் இலாக்காக்களை கொடுக்கறதுக்கான முயற்சியிலையும் திமுக தலைமையிலான தமிழக அரசு இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி கிட்ட இருந்த துறைகள் தான் பிடுங்கப்பட்டு அவருக்கு இலாகா இல்லாத அமைச்சராக்கப்பட்ட பின்பு அவரிடம் இருந்த துறைகளை தான் கூடுதல் பொறுப்பா ஈரோடு முத்துசாமியும் தங்கம் தென்னரசும் பார்த்துட்டு இருக்காங்க. சோ எப்ப இவருக்கு ஜாமீன் கிடைக்குதோ அப்பவே இலாகா உள்ள அமைச்சரா மாறிடுவாரு, அதற்கான சமீட்சை தான் இது அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு இதனால செந்தில் பாலாஜி குஷி மூடுல இருக்கார். முந்தைய அதிமுக ஆட்சியில நடைபெற்ற ஊழல் முறைகேடு புகார் தான் இது. அதுல பண மோசடி செய்த வழக்கு முந்தைய அதிமுக ஆட்சியில செய்தது. ஆனா திமுகவுக்கு வந்த செந்தில் பாலாஜி ஈரோடு இடைத்தேர்தலில் சிறப்பா வேலை செய்தது, கடந்த உள்ளாட்சி தேர்தலில் சிறப்பா வேலை செய்தது, இதையெல்லாம் மதிப்பீடு செய்த திமுக தலைமை நமக்கு கொங்கு மண்டலத்துல கட்சியை நிலைநிறுத்துறதுல மிக முக்கிய தலகர்த்தரா செந்தில் பாலாஜி இருப்பாரு. சோ அவர் அமைச்சரா இருக்கிறதன் மூலம் மட்டும்தான் பாஜகவுடைய நெருக்கடிக்கும் நம்ம பதிலடி கொடுக்க முடியும், கொங்கு மண்டலத்துல அதிமுகவுடைய எழுச்சிக்கும் நம்ம பதில் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு பேசப்பட்டு வருது. செந்தில் பாலாஜி நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்தோஷமா இருக்கக்கூடிய நிலையில இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? செந்தில் பாலாஜியை அமைச்சரவையிலிருந்து நீக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமுமே சொல்லிட்டா கூட மக்கள் மன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுதுங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.